சலசலம் உண்டாகிட்டு இருக்கார். டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்கா ரஷ்யா கூட பேசிக் கொண்டிருக்கிறார். இப்போ உக்ரைன் ரஷ்யா போனது நடந்து கொண்டு இருக்கிறது. உக்ரைனுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சப்போர்ட் பண்ணுகிறாரு. இஸ்ரேல் பாலஸ்தீன போர், பாலஸ்தீனுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு அமெரிக்கா சப்போர்ட் செய்து கொண்டிருக்கிறார். ஐரோப்பா கண்ட்ரி நாடுகள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அமெரிக்காவுக்கு எதிராக ரஷ்யா, சீனா, வடகொரியா, ஈரான் ஒரு நாடுகள் கூட சேர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அமெரிக்கா அது ஆதரவாக பிரிட்டன், யூரோப் கண்ட்ரிஸ் தான் கூட சேர்ந்துட்டு இருக்காங்க. மூன்றாம் வகுப்பு எப்போனாலும் ஆரம்பிக்கலாம், எப்படி வேணாலும் ஆரம்பிக்கலாம். அந்த பணிகளைத்தான் உலகத்தின் அதிபதியான செய்து கொண்டிருக்கிறார். உலக ஜனங்கள் வேதனைப்படுவார்கள் மூணு சொல்றாரு. உலக ஜனங்கள் வேதனைப்படுவார்கள் மூன்றாம் உலக போரினாலே, உலகத்தின் அதிபதினாலே. உலகம் ரொம்ப வேதனைப்படுவாங்க, நிறைய மரம் ஏற்படுங்க, உறுதியாக ஏற்படுங்க. மூன்றாம் உலகம் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கடவுள் வார்த்தை உலகத்தின் அதிபதினாலே, மூன்றாம் உலகத்தினாலே உலக ஜனங்கள் வேதனைப்படுவார்கள், உலகத்தின் அதிபதினாலே, மூன்றாம் உலகத்தினாலே. பொறுத்து வந்து பார்ப்போம். மூன்றாம் விரைவில் அறைய போகிறது. உலக ஜனங்கள் அதிக அளவில் மரணம் அடைவார்கள்.